மாணவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. கர்த்தருடைய கவனத்தை கவரும் பெண்மணிகளில் நியாயாதிபதிகள் 4:4 தெபோராள் அரச தந்திரியாகவும் நியாயாதிபதியாகவும், ரூத் 1:16 ரூத் மன உறுதி உடையவராகவும், 1 சாமுவேல் 1:2 அன்னாள் மாதிரி தாயாகவும், விருந்தோம்பல் செய்வதிலே முன்னோடியாக 2 ராஜாக்கள் 8-10 வரைக்கும் படிச்சீங்கன்னா சூனேமியாள் இடம் பிடிக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே லூக்கா 1:43 எலிசபெத் தாழ்மை உள்ளவராக காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்து பிறக்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் மரியாள். லூக்கா 1:30-38 வரைக்கும் வேதம் பதிவு செய்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம்தான். உங்களை கொண்டு ஒரு கூட்ட மக்களை பரலோகத்துக்கு அழைத்து செல்ல முடியுமானால் கர்த்தருக்கு மரியாளை போல உங்களுக்கு ஒப்புக் கொடுங்கள். ஆம் அன்பானவர்களே, தேவன் பெரிய காரியங்களை உங்களுக்கு கொண்டு செய்யக்கூடும். இந்த கிறிஸ்துமஸுக்குள் செல்லும் நீங்கள் தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமாக தேவன் உங்களை பயன்படுத்துவாராக.